ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தகப்பன் மறந்தாலும் தாய் மறந்தாலும் எங்களை மறவாதவரே, எங்களை விட்டு கொடுக்காதவரே, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருச்சித்தம் போல எங்களை நடத்தி செல்கிறவரே, அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உறங்கச் செல்லும் வரைக்கும் உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்கிறவரே, எங்களை அரவணைக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய திரு பிரசனத்துக்குள்ள நீர் எங்களை வைத்துக் கொண்டீர் அப்பா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய எங்களை சுற்றி மனிதர்களையும் உறவுகளையும் கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதித்தீர். எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. நாங்கள் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. எங்களுக்கு முன்பதாக சென்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் போராடுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு எதிராக எதிர்த்து வரும் எகிப்தியர்களை அப்பா நீர் ஒருபோதும் காணப்போவதில்லை என்று சொல்லி எங்களுக்காக போராடுகிற தெய்வமாய் இஸ்ராயல் மக்களோடு பாலைவன பாதையில் வழி நடத்தின அப்பா அதே அன்போடு, அதே இரக்கத்தோடு, அதே காருண்யத்தோடு எங்களையும் கூட இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறதே, உமக்கு நன்றி அப்பா. இதோ நான் உனக்கு கடவுளாயிருப்பேன், நீ எனக்கு மக்களாயிருப்பாய் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கை நிமித்தமாக அந்த உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராக பிரமாணிக்கம் உள்ளவராக நீர் இருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா உம்முடைய வார்த்தை தந்து நீர் எங்களை தேற்றுகிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர். உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் புறக்கணியாமல் உம்முடைய மார்போடு சேர்த்து அணைக்கிறீர். எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை யாரிடமும் இந்த உலகத்திற்கோ உலகத்திற்குரிய ஊனியல்புகள் இச்சைகளுக்கோ இந்த உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களுக்கோ இந்த உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்களுக்கோ எங்களை விட்டு கொடுக்காமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 எங்களை சுற்றிலும் அக்கினி நெருப்பாய் இரத்த கோட்டையாயிருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறீர். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நீர் ஒருவரே மகா பரிசுத்தமுள்ள தூயவர். நீர் ஒருவரே துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். நீர் ஒருவரே அப்பா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகின்றவர். நீர் ஒருவரே தாவீதின் திறவுகோலை உடையவர். நீர் ஒருவரே ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். நீர் ஒருவரே விண்ணகத்தை அரியணையாக்கி கொண்டவர், மண்ணகத்தை கால்மணியாக்கி கொண்டவர். நீர் ஒருவரே அப்பா விண்ணக மகிமையிலிருந்து மண்ணகத்திற்கு வந்த ஒரே கடவுள் நீர் ஒருவரே அப்பா. மனுக்குலத்திற்காக உமையே வெறுமையாக்கின கடவுள், மனுக்குலத்திற்காக அப்பா உம்மையே தாழ்த்தி கொண்ட கடவுள், சிலுவை மரணம் மட்டும் தாழ்த்தி கொண்ட கடவுள், மரணத்தை ருசி பார்த்த கடவுள், எங்களுக்காக மரணத்தை வென்ற கடவுள், சாவை வென்ற கடவுள், சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி மரணத்தை ஜெயித்து வெற்றி வேந்தராக ஜெய வீரராக எங்களுக்காக உயிர்த்தெழுந்து எங்களோடு கூட இரண்டர கலந்து இம்மானுவேலாய் என்றென்றும் வாழ்கிறவராய், எங்களோடு வாழ்கிறவராய், எங்களோடு உடன் பயணிக்கிறவராய், உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் எங்களை தாங்குகிறவராய், எங்களை தப்பி பாதுகாக்கிறவராய், எங்களை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்கிற அப்பா எங்களுடைய எல்ரோயியாய், எங்களை காண்கிற எல்ரோயியாய், எங்களுக்கு உதவி செய்கிற எபினேசராய் நீர் ஒருவரே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களுக்காக, வேதனைகளுக்காக, சோர்வுகளுக்காக, அசதிகளுக்காக, எல்லா விதமான ஏற்ற தாழ்வுகளுக்காக, கோணலான பாதைகளுக்காக, கரடுமுரடான பாதைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை தேற்றுகிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, சம்மட்டியை போன்றதான உம்முடைய வார்த்தை எங்களை ஆற்றி தேற்றுகிறது, எங்களை பலப்படுத்துகிறது, எங்களுக்கு வாழ வழிகாட்டுகிறது, நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட எங்களிடம் இருப்பதை நாங்கள் உம்மிடம் கொடுத்தால் இதோ நீர் அதன் வழியாக அதிசயங்கள் செய்வீர். எங்களுக்குள் இருக்கிற கொஞ்சத்தை நான் உம்மிடம் கொடுக்கும் பொழுது அப்பா நீர் அதை பெருக பண்ணுகிற கடவுளாக இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டதை தொடர்ந்து நீர் தனிமையானது இடத்திற்கு செல்கின்றீர். இதற்கிடையில் நீர் அங்கு இருக்கின்றீர் என்பதை அறிந்த மக்கள் உம்மை தேடி வருகிறார்கள். அப்பா, நீர் அவர்களை கண்டதும் நாமோ ஓய்வெடுக்க வந்திருக்கிறோம், இவர்கள் இப்படி நம்மை தேடி வந்து தொந்தரவு செய்கிறார்களே என்று நினைக்கவில்லை. மாறாக அவர்கள் மீது பரிவு கொண்டீர். அந்த பரிவு அவர்களை அவருடைய நோயை போக்கவும் அவர்களுக்கு போதிக்கவும் இறுதியில் அவர்களுடைய வயிற்று பசியை போக்கவும் காரணமாக இருக்கிறது. ஆமாண்டவரே, உம்மை நாடி வந்த மக்களுக்கு உணவு கொடுக்க நீர் நினைக்கையில் உம்முடைய சீடர்களில் ஒரு சிலர் அவர்களை அனுப்பிவிடுமாறு சொல்லுகின்றார்கள். அப்பொழுதுதான் அந்த சிறுவன் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிற செய்தியை உம்மிடம் சொல்லுகிறார்கள். அப்பா, வேறு வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் அந்த சிறுவன் தன்னிடம் இருந்த அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் உம்மிடம் கொடுக்க முன் வந்தான். அவற்றின் மீது நீர் ஆசி கூறி அவற்றை மக்களுக்கு உண்ண கொடுக்கின்றீர். இதனால் எல்லாரும் வயிறார உண்ட பின்னும் 12 கூடைகள் நிறைய அப்பங்களும் மீன்களும் எடுப்பதை நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்களிடம் இருப்பதை உம்மிடம் நாங்கள் கொடுக்கும் பொழுது அதை நீர் அதிசயமாக மாற்றுவீர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கொஞ்சம் நீர் கொடுத்திருக்கிற எங்களுடைய தாலந்து, எங்களுடைய திறமைகள், நீர் கொடுத்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை மீண்டும் ஒரு விசை உம்முடைய கரத்திலேயே நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், எங்களுடைய வீடு, எங்களுடைய நிலபுலன்கள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொருளாதாரத்தினுடைய ஆசீர்வாதங்கள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல், பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள், கொடைகள், கனிகள், இதெல்லாம் நீர் உம்முடைய பேரன்பின் நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு போட்ட அப்பா பெரிய கொடை, மாபெரும் கொடை ஆண்டவரே. இந்த வாழ்க்கை என்பதும் கூட உம்முடைய பேரன்பு நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டு அனுபவிக்கும்படி, உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கும்படி, உம்முடைய அன்பில் ஒவ்வொரு நாளும் அக்களித்து அகமகிழ்ந்து களிகூறும்படி நீருக்கு போட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லாம் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே. இவையெல்லாம் தானமாய் நாங்கள் பெற்றுக்கொண்டவைகள், நீர் எங்களுக்கு ஈவாக கொடுத்த கொடைகள் எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய படிப்பு, எங்களுடைய ஞானம், எங்களுடைய அறிவு, அப்பா எங்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு, அதன் மூலமா எங்களுக்கு வருகிற வருமானம், எங்களுடைய குடும்பம், நாங்கள் சேமித்து வைத்திருக்கிற சொத்து, நில புலன்கள், வீடு, நாங்கள் சேமித்து வைத்திருக்கிற பெயர், புகழ், அந்தஸ்து, அப்பா உம்முடைய பேரன்புனால பேரிரக்கத்தினால நாங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகள் ஆண்டவரே. அப்பா இவற்றின் மூலமாக அப்பா நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த வேண்டும் ஐயா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். பெற்றுக்கொண்ட யாவற்றையும் நன்றி நிறைந்த உணர்வோடு மீண்டும் ஒரு விசை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள் இருக்கிற இல்லாமைகள், எங்களுக்குள் இருக்கிற தோல்விகள், எங்களுக்குள் இருக்கிற ஏமாற்றங்கள், எங்களுக்குள் இருக்கிற அனுபவித்து கொண்டிருக்கிற சொல்ல முடியாத போராட்டங்கள், அப்பா கரடு முரடான பாதைகள், எங்களுக்குள் இருக்கிற நிலை குலைந்து நிற்கிற நம்பிக்கை நிலை குலைந்து நிற்கிற இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற யாரிடமும் சொல்ல முடியாத நிலையில ஆழ்மனதுல வெறுமையிலும் தனிமையிலும் அப்பா ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலை யாவற்றையும் கூட மீண்டும் ஒரு விசை உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் அப்பா நீர் மீண்டும் புதுப்பிக்கும்படி, உலர்ந்து போன எங்களுடைய எலும்புகளை மீண்டும் புதுப்பிக்கும்படி, அப்பா அர்த்தமற்ற எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் அர்த்தமுள்ளதாய் மாற்றும்படி, அப்பா இழிந்து கிடக்கிற எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் அழகாய் மாற்றும்படி, தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்து கீழ் தாழ் தாழ் நிலையில் இருக்கிற எங்களுடைய நிலையை மாற்றி அரச குலத்தினரிடையே எங்களை அமரச் செய்து எங்களை அழகு பார்த்து இதோ மீண்டும் ஒரு விசை உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களை நீர் தூக்கி நிறுத்தும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக ஆற்றல், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் தங்குவதாக, ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் தங்குவதாக, ஒவ்வொருடைய குடும்பத்திலும் தங்குவதாக. வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், இந்த இயற்கை அசம்பாவிதங்களினால எல்லாவற்றையும் இழந்து திக்கற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினுடைய தீமைக்கு அடிமையாகி, போதைப் பொருளுக்கு அடிமையாகி, கஞ்சாவுக்கு அடிமையாகி, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி, பெற்றோர்களுடைய அன்பை உணர முடியாமல் அப்பா இந்த உலக மாயைகளுக்காக, இந்த உலகத்தினுடைய சிற்றின்பங்களுக்காக அப்பா தன்னையே கொடுத்து தன்னையே பலியாக்கி ஆன்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போய் கரைபடிந்து நிற்கிற இளைய சமுதாயத்தினரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. படிக்கிற வயதுல படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் பல்வேறு வகையான சமுதாய தீமைகளுக்கு அடிமையாகி அப்பா உம்முடைய அன்பு கூட்டை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு பிரிந்து நிற்கிற, விலகி நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் மீண்டுமாய் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து உம்முடைய அன்பு கோட்டைக்குள்ள நீர் சேர்த்து கொள்ளும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வயது முதிர்ந்த நிலையில அப்பா தன்னுடைய பிள்ளைகளுடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பமாய் பேர பிள்ளைகளோடு வாழ வேண்டிய இந்த முதிர்ந்த வயதுல அப்பா தான் அனுபவித்த பாடுகளினால, தான் அனுபவித்த போராட்டங்களினால இது அந்த கடைசி காலத்துல என்னால பிள்ளைகளோடு ஒன்று சேர்ந்து வாழ முடியவில்லையே, இதோ என்னுடைய உழைப்பின் பலனை என்னுடைய கண்கள் காணவில்லையே என்று சொல்லி மனம் சோர்ந்த நிலையில கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற வயது முதிர்ந்தவர்களை, பெற்றோர்களை, தாய் தகப்பனை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றி தேற்றட்டும் ஐயா. அப்பா அவருடைய இறுதி நாட்கள்ல, வாழ்க்கையின் முதிர்ந்த நாட்கள்ல அப்பா உம்முடைய கரமுடன் இருப்பதாக, உடைய பிரசன்னம் அவர்களை ஆற்றுவதாக, தேற்றுவதாக. என்னை காண்கிற தெய்வம், என்னை காக்கிற தெய்வம் ஒருவர் எனக்கு உண்டு என்று சொல்லி உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, உம்முடைய உடனிருப்பை உணர்ந்தவர்களாக, எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே பற்றி கொண்டு வாழ்கிறவர்களாக இருக்க அவர்களுக்கு நீ தயை பாராட்டுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகள், மரணப்படுக்கையிலிருந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு அப்பா பல்வேறு தோல்வி மனப்பான்மைகளின் நிமித்தமாக, பல்வேறு தோல்விகளின் நிமித்தமாக, பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக வாழ்க்கையை வாழ்வதை விட சாவதுதான் மேலென்று ஒரு தவறான முடிவோடு இருக்கிற பிள்ளைகளோடு கூட நீர் இடைபடுவீராக. உடைய பிரசன்னம் இடைபடுவதாக. மகனே மகளே அஞ்சாதே, நான் உன் கடவுள், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள ஆணி பாய்ந்த கரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் தொட்டு ஆசீர்வதிப்பீராக, தூக்கி நிறுத்துவீராக. நடக்க வேண்டிய பாதையை விசாலமாக்கி அப்பா நீர் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி நீர் சொல்லி தருவீராக. பிள்ளைகளுக்கு ஆலோசனை தருவீராக. அப்படியாக குழம்பி போயிருக்கிற பிள்ளைகள், மனம் குழம்பி நிற்கிற பிள்ளைகள், நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள், விசுவாசத்துல குடும்ப வாழ்க்கைய தளர்ந்து நிற்கிற பிள்ளைகள் மீண்டும் ஒரு விசை புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா அவங்க பாதத்துல நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.